செல்லிப்பட்டு ஓடையில் 1.47 கோடி செலவில் பாதுகாப்புச் சுவர் கட்டுமான பணிகளை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி செல்லிப்பட்டு ஓடையில் பொதுப்பணித்துறையில் சார்பில் ரூபாய் 1.47 கோடியே 66,000 மதிப்பீட்டில் பாதுகாப்புச் சுவர் கட்டுமான பணியை அங்காளன் எம்எல்ஏ நேற்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு திருவண்ணாமலை பிரதான சாலை, வழுதாவூர் சாலை சந்திப்பு, நான்கு வழி சாலை சந்திப்பிலிருந்து தெற்கே பம்பை ஆற்றங்கரை வரை செல்லும் செல்லிப்பட்டு ஓடையில் ரூபாய் 1,47,66,000 மதிப்பீட்டில் பாதுகாப்புச் சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாளர் பாவாடை ஜேசிஎம், மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.